இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம அரை கிலோ மாவில் பிக்கஸ்ட் சப்பாத்தி உடனே ஒன்று போடலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவில் தான் பண்ணோம். இது சாதாரண விஷயமே இல்லை. அரை கிலோ மாவில் பிக்கஸ்ட் சப்பாத்தி போடுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். அதை விட 1 மணிக்கு நம்ம வெயிலை கூட பொருட்படுத்தாமல் உங்களுக்காக இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பார்க்குறக்கு வேணால் சிம்பிளாக இருக்கும். இந்த வீடியோ மேக் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட 7 ஹவர்ஸ் ஆயிடுச்சு. ஆனாலும் பரவாயில்ல, உங்களுக்காக தான் மேக் பண்ணி போட்டிருக்கோம். இந்த வீடியோ கொஞ்சம் ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். ஃபுல் வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும். அதை விட பட்டாணி குழம்போட இந்த சப்பாத்தி வேறு லெவலில் அடித்து நகர்த்தணும்.
மாவுல ஒரே சப்பாத்தி. ஆமா, ஒரே இன்னைக்கு நம்ம பெரிய சப்பாத்தியா சுடுறோம்.
ஒரே சப்பாத்தி.
ஆமா, பெரிய சப்பாத்தியா சுடுறோம்.
ஆமா, பெரிய சப்பாத்தியா சுடுறோம்.
Hello friends, welcome back to new video. நம்ம பசங்க இன்ட்ரோ கொடுத்துருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு அரை கிலோ மாவுல ஒரே சப்பாத்தி, அதாவது பெரிய சப்பாத்தி, ஒரே சப்பாத்தி நாங்கள் 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு அவ்வளோ பெரிய, இதில் எவ்வளோ பெரிய சப்பாத்தி வருதோ அதை நம்ம மேக் பண்ண போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா விறகடுப்பில் தான் மேக் பண்ண போகிறோம். அது நம்ம மொட்டை மாடியில் தான் மேக் பண்ண போகிறோம். பாருங்கள், நாங்கள் அழகாக ஒரு டென்ட்டு போட்டு ஜம்முன்னு நம்ம உட்காந்துட்டோம். அந்த குக்கிங் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க, கரெக்ட் ஃபுல்லாக பாருங்கள், யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
நம்ம சப்பாத்தி சுடுற மாவுக்கால ஒரு கிணறு தோண்டிக்கலாம். இல்லைன்னா கிணறு வெட்டுறங்கிற.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மாவு தான் பிணைய போகிறோம். அதை தான் நம்ம பசங்க ஃபன்னியாக பேசிகிட்டு இருக்காங்க. ஓகே, இப்போ உப்பை போட்டு லைட்டாக எண்ணெயை ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு எப்பயும் போல் நீங்கள் நார்மலாக வீட்டில் பிணையிற மாதிரி நம்மளும் பிணைஞ்சிக்கலாம். வாங்க. உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் கொஞ்சம் டஃப்பாக தான் இருந்துச்சு. ஏன்னா அரை கிலோ மாவு நம்ம பசங்களுக்கு எப்படி பிணையன்னு தெரியல, எனக்கும் அதிகமாக அளவும் தெரியல எப்படி பிணையிறதுன்னு. ஒரு குத்து மதிப்பாக தான் பிணைஞ்சோம். ஆனால் ஃபைனலாக வந்து ஓரளவுக்கு நல்லா வந்துருச்சு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அரை கிலோ மாவை பனையே முடியலப்பா. இப்போ டைட்டாக இருக்குது. நானா நான் விட்டுவானா? அண்ணா வாடா பண்ணுங்க, பார்த்துருவோம் இன்னைக்கு அதுவா நானான்னு. ஓகே, அள்ளி போடு.
ஃப்ரெண்ட்ஸ், இவங்க 2 பேரும் 2 கையும் யூஸ் பண்ணுறாங்கன்னு யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. 2 கையும் இன்ன வரைக்கும் போட்டு ஹிமாலயன், நான் சொன்ன மாதிரி ஹிமாலயன் சோப்பை போட்டு 2 கையும் கழுவி தான் நீட்டாக தான் பண்ணுறோம். யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. Just for fun and just for cooking entertainment content only. Okay அப்படியே நீங்கள் பார்க்குறவங்க இந்த இவ்வளோ ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ்க்காக லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பணைங்க பணைங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க ஃபுட்டை. இப்போ நம்ம வந்து நல்லா மாவு பிணைஞ்சு வச்சாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்ம சப்பாத்தி செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு அரை மணி நேரம் அந்த வாழை இலையை மூடி வச்சு நல்லா நீட்டாக ஊற வச்சுருவோம்.
A few moments later.
Friends, இப்போ நம்ம அரை மணி நேரம் ஊற வச்சாச்சு. மாவு நல்லா ஊறிடுச்சு. இப்போ வேறு லெவலில் ஊறிடுச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா இதை வந்து பெரிய சப்பாத்தியை வந்து தேய்க்கணும். அதுக்கு நம்ம அவ்வளோ பெரிய நம்மக்கிட்ட கல் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இலையவே வச்சு அதவே இப்போ நம்ம ஒரு சப்பாத்திக்கெல்லாம் மாற்ற போகிறோம். அதை மட்டும் பாருங்கள் எப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நம்ம இப்போ இதவே சப்பாத்திக்கெல்லாம் மாற்றிட்டோம். என்னடா டேப் போட்டிருக்கீங்களே அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்ம டேப்பை கூட நல்லா வாஷ் பண்ணிட்டோம். ஏன்னா வந்து எதுவுமே நம்ம கெமிக்கல் இல்லாமல் நேச்சுரலாக தான் பண்ண போகிறோம். நம்மக்கிட்ட இவ்வளோ பெரிய கல் இல்லாதனால தான் நம்ம இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணியிருக்கோம். ஓகே, இப்போ நம்ம வாங்க இந்த இவ்வளோ பெரிய சப்பாத்தி உருண்டையை சப்பாத்தியை பிடிப்போம். வாங்க பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. செம்மையா உருண்டை பிடிக்க போகிறோம். அதை நீங்கள் டைம் லேப்ஸில் பாருங்கள்.
இதோட சைஸே பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். நல்லா பெரிய சைஸில் இருக்குது. பார்க்குறக்கே ஒரு லட்டு ஷேப்பில் இருக்குது, பெரிய லட்டு ஷேப்பில் இருக்குது. வேறு லெவலில் இருக்குது. அப்படியே கடிச்சு சாப்பிடலாம் போல் இருக்குது. வாங்க இப்போ ஆரம்பிக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம பிடிக்கலாமா?
எஸ், பிடிக்கலாம் பிடிக்கலாம் பிடிக்கலாம்.
நல்லா பிடிக்கலாம். ஓகே ஓகே, தேங்க தேங்க தேங்க. லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம் கீழே, அப்போ தான் ஒட்டாது. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க, இப்போ நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். அதுக்கு வந்து கீழே எண்ணெய் ஊற்றுனோம்னா தான் கொஞ்சம் நல்லா ஃப்ளெக்சிபிளாக இருக்கும். ஓகே, நல்லா நீட்டாக பண்ணியாச்சு. போடு, இதை போடு. ஓகே, ஒரு இந்த மாதிரி ஒரு குக்கிங் வந்து அதிகமாக யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க, இவ்வளோ பெரிய இலையில இவ்வளோ பெரிய சப்பாத்தி நிறையா பண்ணியிருப்பாங்க, நிறைய யூடியூபர்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆனால் இவ்வளோ இந்த மாதிரி இலையில ஒரு நேச்சுரலாக வந்து யாரும் பண்ணியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பண்ணியிருந்தாலும் ஓகே, ஆனால் நம்ம கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து பண்ணுறோம். இந்த ரிஸ்க்குக்காகவே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். செம வெயிலாக இருக்குங்க பாருங்கள். இந்த டென்ட்டோட வெயில் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போயிடுச்சு. நம்ம ஆனாலும் நம்ம இங்கே தான் கொஞ்சம் செஞ்சிட்ருக்கோம். பாருங்கள், நம்ம பரத்து நம்ம தம்பியும் தான் ஹெவி ரிஸ்க் போட்டு இதை பிணையிற இதில் ஈடுபட்டிருக்காங்க. பண்ணுங்க பண்ணுங்க, நல்லா நீட்டாக பண்ணுங்க, கிழிஞ்சிடாம பண்ணுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சப்பாத்தி வந்து, அதாவது சப்பாத்தி மாவு வந்து ஒரு சப்பாத்தி மாதிரி பிணைஞ்சாச்சு. அந்த சைஸை பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா பிக்கெஸ்ட் சைஸாக ஓரளவுக்கு பிணைஞ்சிட்டோம். ஓகே, இப்போ நம்ம இந்த இடத்துல அடுப்பு செட்டப் பண்ணணும். அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம இதை தூக்கி கொஞ்ச நேரம் வெயிலில், இப்போ வெயிலில் வச்சோம்னா நம்ம கிளியாமல் இருக்கும். கொஞ்சம் காஞ்சி போச்சுன்னா கிளியாமல் இருக்கும். அதனால் அப்படியே பாய்ஸ் அப்படியே எடுத்து வெயிலில் வைங்க, பொறுமையாக கிளியாமல்.
ஓகே,
செம்மையாக இருக்குது. என்னடா ஓட்டையெல்லாம் போட்டு வச்சுருக்கீங்க?
அதான் டிசைன் உங்களுக்கு தெரியாது.
ஓகே ஓகே, ஸ்பீடாக வைங்க, ஸ்பீடாக வைங்க. ஓகே, வச்சிரு வச்சிரு வச்சிரு. ஓகே, இப்போ நம்ம அடுத்த அடுப்போட வேலையை பண்ணலாமா? என்னடா அடுப்பு இதில் எட்டு வரே தோசைக்கல் எட்டு வர பார்க்குறீங்களா? இந்த தோசைக்கல்ல எப்படி சப்பாத்தி செய்வான்னு பார்க்குறீங்களா? வெயிட் பண்ணி பாருங்கள், பண்ணி காமிக்கிறோம். நம்ம இந்த ராக்கெட் அடுப்பில் தான் நம்ம இன்னைக்கு சப்பாத்தி செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்க, அடுப்பு வேறு லெவலில் எரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்தளவுக்கு நம்ம ஃபயரை பண்ணி விட்டோம். நம்ம ஓலையில வச்சு நல்லா நீட்டாக பண்ணிட்டோம். இப்போ சப்பாத்தியை போட ஆரம்பிக்கலாங்களா? இப்போ அடுப்பு நல்லா காயிட்டோம், அப்புறம் சப்பாத்தியை போடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி யாருமே ட்ரை பண்ண வேண்டாம். ஃபயர் கூடலாம் வந்து நல்லா சேஃப்டியாக தான் விளையாடணும். விளையாடுறதுல குக்கிங்கே வந்து நீட்டாக பொறுமையாக தான் பண்ணணும். ஃபயர் கூட எப்பயுமே சேஃப்டியாக இருங்க. எல்லாருமே தூரமாக நின்று பக்கத்தில் வாட்டர் can, safety மெஷர்ஸ்லாம் வச்சு தான் ஃபயர் பண்ணணும்.
நம்ம அழுங்காப்புல சப்பாத்தியை தூக்கி அப்படியே நம்ம கல் மேலே வச்சிடலாம்.
நம்ம ராக்கெட் அடுப்பு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் எரிய ஆரம்பிச்சிருச்சு. பர்ஃபார்மன்ஸ் இன்றைக்கி வேறு லெவலு. அன்றைக்கி பண்ணது வந்து கொஞ்சம் அடுப்பு சரியில்லை, அதுக்கு விறகு சரியில்லை. இன்றைக்கி பாருங்கள் பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருக்குது. ஆனால் என்ன நம்ம பண்ணிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்பாத்தி ரொம்ப கல்லுக்கு வெளியே இருக்கிறனால இந்த பர்ஃபார்மன்ஸில் லைட்டாக கருக ஆரம்பிச்சிருச்சு.
பார்த்தீங்கன்னா இதான் நம்ம சப்பாத்தி செய்ய போகிற ப்ராசஸ்.
இருங்க இப்போ திருப்பி போடுவோம்.
கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும், கொஞ்சம் கிறுக்குத்தனமாக தான் இருக்கும். நம்ம செஞ்சு ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறக்காக தான் நம்ம இதில் இறங்கியிருக்கோம். நம்ம ஒரு புது விதமாக ட்ரை பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் அந்த எக்ஸ்பெரிமெண்ட் வந்து ஃபெயிலியர் தான் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய சப்பாத்தியை தூக்கவே முடியல, தூக்கினாலும் கிழிஞ்சு வந்துடுது. நம்ம அப்படியே லைட்டாக பண்ணலான்னு பார்த்தா அது ஹீட்டு வேறு ஓவராக இருக்கிறனால நம்மளால் அதை தூக்க முடியல. அதனால் நம்ம அதை மூணாக கட் பண்ணிட்டோம். அதுலேருந்து ஒரு பாட்டு. அதனால் இதை வந்து நல்லா வேக வச்சு நம்ம நீட்டாக சாப்பிட்றலாம். லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். பரவாயில்ல, இவ்வளோ பெரிய சப்பாத்தி நம்ம செஞ்சு சாப்பிட்றதே பெருசு தானே. பாருங்க, நல்லா எண்ணெயில் பன் பரோட்டா மாதிரி வேக விட்டுருவோம். விறகு போடு, விறகு போடு.
ஏ பிரபு வாடா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம அந்த சப்பாத்தி மேக்கிங் ப்ராசஸ் ஓரளவுக்கு நம்ம முடிச்சிட்டோம். அந்த நம்ம முழுசாக எடுக்கிறதுங்கிறது வந்து ஃபெயிலர் தான் ஆயிடுச்சு. ஏன்னா நம்ம அவ்வளோ பெரிய சப்பாத்தி வந்து வெயிட்டாக இருக்குது. அதுவும் நம்மக்கிட்ட அந்த அளவுக்கு கல் இல்லை. மெயினாக அந்த கல் இருந்தால் கூட நம்ம அந்த அளவுக்கு மேக்கிங் பண்ணியிருக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தியோட நிலைமையை பாருங்கள். இங்கே பாருங்கள், நம்ம பரத்து மேக்கிங் பண்ணி எப்படி கொண்டிருக்காருன்னு. நம்ம சப்பாத்தியோட நிலைமை இப்படி தான் இருக்குது. எல்லாமே நல்லா வெந்துருச்சு, சாப்பிட்ற அளவுக்கு நல்லா வெந்துருச்சு. கொஞ்சம் லைட்டாக வேஸ்ட்டும் ஆயிடுச்சு. பட் ஆனால் இது நல்லா சாப்பிட்லாம். அதனால் இப்போ நாங்கள் இதை சாப்பிட போகிறோம். நல்லா வாழை இலையிலே போட்டு அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா சன்னா பட்டாணி குழம்போடு இருக்குது. சும்மா ஊற்றி அடித்து நகர்த்த போகிறோம். ஆனாலும் வேஸ்ட்டு தான், அது லைட்டாக தான் வேஸ்ட் ஆயிடுச்சு. ஆனால் முழுசாக தான் நம்மளுக்கு வரல. மற்றபடி நம்மளோட எக்ஸ்பெரிமெண்ட் ஒரு 50% சக்ஸஸ்.
<laughs>
அப்புறம் நம்ம முயற்சி பண்ணதுக்கு ஓரளவுக்கு பலன் கிடச்சிருக்கு. வாங்க இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாமா?
ஓகே,
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். அன்றைக்கி தமிழ் ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு. இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்க போகிறோம். பட்டாணி குழம்பு ஊற்றுங்க. வா, பார்க்குறதுக்கே எனக்கே ஆர்வமாக இருக்குது. நல்லா நிறைய எல்லாத்தையும் ஊற்றி, எல்லாத்தையும் ஊற்றிடு, எல்லா குழம்பையும் ஊற்றி விடு. இங்கே நடுவில் ஊற்றி விடு. நல்லா புரோட்டா மாதிரி பெனஞ்சடிங்க. ஓகே, வேறு லெவல். இந்த மாதிரி சாப்பிட்றதுனாலே வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஃபஸ்ட்டு நம்ம கஷ்டப்பட்டு செஞ்ச பரத்தையை எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி சொல்லிட்டோம். நல்லா பெரிய பீஸாக எடுத்து சாப்பிடு. நல்லா பெரிய பீஸாக எடுறா. எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு, டேஸ்டா இருக்கு.
வேறு லெவலா?
ம்.
இப்போ நம்ம தம்பி பாருங்க, அவனுக்கு தகுந்த மாதிரி நல்லா பெரிய பீஸாக எடுக்க போகிறான். ஓ, எனக்கே பார்க்குறதுக்கு எச்ச ஊறுது. செம டேஸ்டா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, நம்ம இப்போ வேறு லெவலில் இப்போ நானும் அப்படியே டெஸ்டிங் பண்ணி சொல்கிறேன் எப்படி இருக்குது அப்படின்னு. நம்மளும் அப்படியே ஒரு பீஸை எடுத்துக்குவோம். நல்லா மொறு மொறுன்னு எடுத்தாச்சு. நல்லாவே வந்திருக்கு. நல்லா மொறு மொறு, நம்ம நிறைய எண்ணெய் ஊற்றுனதுனால நல்லா மொறு மொறுன்னே வந்திருக்கு. ஓகே, இப்போ நம்ம பரத்து எப்படி இருக்குன்னு எல்லாம் சாப்பிட்றோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு மற்றது பேசலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. ஓரளவுக்கு நாங்கள் கஷ்டப்பட்டு இந்த வீடியோ மேக் பண்ணோம். அதாவது 11 மணிலேருந்து நாங்களும் மாவு பண்ணிடுறோம். அப்புறம் இதெல்லாம் போகிறக்கே ரொம்பவே ரிஸ்க்காக தான் இருந்துச்சு. ஓரளவுக்கு காஸ்ட்டும் செலவாச்சு. காஸ்ட் செலவாகிறது கூட ஓரளவுக்கு நம்ம என்டர்டெயின்மெண்ட்டு ஜாலியாக இருந்தோம். ஒரு கஷ்டப்பட்டு மேக்கிங் பண்ணோம். நம்ம ஃபயர் கூட விளையாடும் போது கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கணும். பெரியவங்களை அப்போ யாராவது பெரியவங்க கூட இருந்தால் மட்டும்தான் ஃபயர் கூட கூட வேலை செய்யணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ்க்காகனாலும் நீங்கள் லைக் பண்ணிடுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye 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 bye.
நான் நவீன.